எல்லாருக்கும் காலை வணக்கம். வாழ்க வளத்தோட. நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு கொஞ்சம் சோம்பேறி ஆகிட்டுங்க. அப்படியே வாசல்லே உட்காந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டே உட்காந்தாச்சு. அதுக்கப்புறம் எழுந்திரிச்சு தான் தூத்து தெளிச்சு கோலம் போட்டேன். இன்றைக்கி கோலம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இல்லைனாலும் நல்லா இல்லைன்னு சொல்லுங்கள். அப்படின்னு நம்ம எப்பவும் குடிக்கிற ஃபேவரட் காஃபி பிளாக் காஃபி குடிக்கலனா எப்படி, பிளாக் காஃபி குடிச்சிட்டே சுப்பிரபாதமும் கேட்டாச்சு. பெரிய பையனை சிலம்பத்துக்கு எழுப்பிவிட்டேன், அவன் கிளம்பிட்டு இருந்தான். சரி கிளம்பட்டும் அப்படின்னு. இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் ஹேர் ஆயில் எல்லாருக்குமே சேல்ஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் நிறைய பேர் ரிவ்யூ கொடுக்க கொஞ்சம் கூச்சப்படுறாங்க. ஏன்னா நான் யூடியூப்பில் போடுவேன் அப்படின்னு சொன்னால் ரொம்ப கூச்சப்படுதாங்க. தயவு செய்து கூச்சப்படாதீங்க. நீங்கள் கொடுக்குற ரிவ்யூவில் தான் நான் கொடுக்குற ஹேர் ஆயில் எவ்வளோ தரமாக இருக்குது அப்படின்னு மற்றவங்களுக்கு நான் எடுத்து சொல்ல முடியும். தயவுசெய்து கூச்சப்படாமல் எனக்கு ரிவ்யூ கொடுங்க நல்லபடியாக. இன்றைக்கி சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரசமும் கருவாட்டு பொரியலும். யாருக்கெல்லாம் கருவாட்டு பொரியல் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே முட்டை ஆம்லேட் எப்படி இருக்கும், எல்லோரும் சாப்பிட வாங்க மதியம். அப்புறம் இன்றைக்கி சிம்பிளாகவே செஞ்சிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு கடைசி வெள்ளியா, அன்றைக்கி ஒரு மதியம் ஒரு நேரத்துக்கு மட்டும்தானே அப்படின்ட்டு சிம்பிளாக செஞ்சாச்சு. நான் இன்னும் விளக்கு விளக்கணும், வீடை க்ளீன் பண்ணணும். எப்போ பார்த்தாலும் இவ வீடை க்ளீன் பண்ணுறான்னு நினைக்காதீங்க. எனக்கு வீடு எப்போவுமே நீட்டாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால தான் ஓயாமல் க்ளீன் பண்ணுவேன். தூசியாக இருந்துச்சுன்னா அது பார்க்க எனக்கு கொஞ்சம் அலர்ஜியாக தெரியும். அப்புறம் பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ்க்கு பிஸ்கட் வச்சு விட்டாச்சு. பிள்ளைங்களும் கிளம்பிட்டாங்க. சின்ன பையன் இன்றைக்கி கொஞ்சம் டயர்டாக இருந்தான், கொஞ்சம் காய்ச்சல் வேறு அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி இன்றைக்கி ஒரு நாள் தான் ஸ்கூல்டா போயிட்டு வான்னு பாய் சொல்லியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.